வணக்கம் உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். பொதுவாக அரசியல் கட்சிகளுக்கு கொள்கை, கோட்பாடு என்று ஏதும் கிடையாது. தங்களது சுயநலத்தை தவிர அவர்களுக்கு பதவி ஒன்றே குறிக்கோள். மக்கள் நலன் என்று பேசுவது எல்லாம் வெறும் வாய்ச்சொல்தான். மக்களின் மீது அக்கறை எல்லாம் கிடையாது. இதுதான் யதார்த்த நிலை. அந்த வரிசையில் அம்பியாகவும் அந்நியனாகவும் மாறி மாறி பேசும் ஒரு சாதி கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் பொது கூட்டத்தில் பேசும்போது இந்து மதத்தை எதிர்ப்பது எங்கள் நோக்கமல்ல என்று பேசினார். இது தேர்தல் வருவதால் அவர் பேசும் பேச்சு என்றே நாம் எடுத்துக் கொள்ளலாம். காரணம், கடந்த காலங்களில் சனாதன எதிர்ப்பு மாநாடு நடத்தியவர் இதே திருமா மற்றும் ஹிந்து முன்னணி சார்பில் முருகன் மாநாடு நடந்தபோது அது நடக்கக்கூடாது என்று மனு கொடுத்து அந்த மாநாட்டிற்கு எதிராக இயக்குனர் அமீர் போன்ற நபர்களை வைத்து மனித சங்கிலி போராட்டம் நடத்தியவர் இதே திருமாவளவன். தனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்பதை வெளிப்படையாக அறிவிப்பு செய்தவர் இதே திருமா அவர்கள். அப்படி இருக்கையில் அந்த மதத்தில் என்ன நடந்தால் இவருக்கு என்ன? மற்றும் அவர் கூறும் காரணம் போது எந்த ஒரு காலத்திலும் பாஜக ஆர் எஸ் எஸ் தமிழகத்தில் நுழையவிடக் கூடாது என்றார். இதில் வேடிக்கை என்னவென்றால் இதே திருமா முதன் முதலில் வெற்றி பெற்றது பாஜக இருந்த கூட்டணியில்தான். இந்து மதத்தில் மட்டுமே சாதிய கட்டமைப்பு இருப்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்க நினைக்கிறார் திருமா. மற்ற எந்த மதத்திலும் சாதிய கட்டமைப்பு இல்லாதது போன்று. ஆகஸ்ட் இவர் தனது அரசியல் சுய லாபத்திற்காக எதையும் செய்யக்கூடிய கொள்கை இல்லாத ஒரு நபர்தான். இப்படி அம்பியாகவும் அந்நியனாகவும் மாறி மாறி பேசும் ஒருவர்தான் திருமாவளவன் அவர்கள். தமிழக அரசியலில் கொள்கை என்று பேசி கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்பேன் என கூறி அதன்படி எந்த கூட்டணியும் இல்லாமல் தனித்து களம் கண்டு வருபவர்தான் திரு சீமான் அவர்கள். திரு விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய போது வரவேற்ற திரு சீமான், விஜய் அவரது கொள்கை தலைவர் தலைவர் திரு ராமசாமி நாயக்கர் என்று கூறிய போது சீமான் அவர்கள் கடுமையான வார்த்தை பிரயோகம் செய்தார். அதோடு எல்லாம் கடந்து போனது. திரு சீமான் தன்னுடைய முதல் எதிரியாக கருதி பேசி வந்தது திமுகவைதான். சில நேரம் அதிமுக என்ற கட்சியையும் சாடி வந்தார். கடந்த சில தினம் கருணாநிதி அவர்களின் மூத்த மகன் முத்து அவர்கள் இறப்பிற்கு துக்கம் விசாரிக்க என்று முதல்வர் அவர்களை சந்திக்க சென்றார். அதுவே அரசியல் களத்தில் பேசு பொருளானது. திமுக சார்பில் திரு சீமானுக்கு சில அஜெண்டா கொடுக்கப்பட்டதாக ஒரு பிரபல பத்திரிகை செய்தி வெளியிட்டு இருந்தது. முதல்வரை சந்தித்த பின் திரு சீமான் அவர்கள் ஒரு மேடையில் தமக்கும் விஜய்க்கு இடையில்தான் போட்டி என்றும் லட்சிய கூட்டத்துக்கும் ரசிகர் கூட்டத்துக்கும் இடையே போர் என்றும் அறிவித்தார். அதுவே அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்கிறார் என்று அரசியல் களத்தில் பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் வேறு ஒரு கூட்டத்தில் பேசிய திரு சீமான் அவர்கள் விஜய்யை மறைமுகமாக தாக்கி கட்சி ஆரம்பித்து ஒண்ணுமே இல்லை, ஜெட் பிரிவு, வாய் பிரிவு பாதுகாப்பு என்று கிண்டல் செய்யும் விதமாக பேசினார்.
ஒண்ணுமே இல்ல, கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணுமே இல்ல. இசட்டு பிரிவு, ஓய் பிரிவு, சட்டு பிரிவு பாதுகாப்பு. ஏ சிரிக்காத, சத்தியத்தின் மகன் நான், சத்தியம்தான் பேசுவேன்.
ஒன்றுமே இல்லாத கட்சியின் மீது ஏன் சீமான் அவர்கள் இவ்வளவு வன்மம் கொள்கிறார் என்றே தெரியவில்லை. அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை விஜய் மீது வன்மத்தை பொழிய வேண்டும் என்பது என்றே புரிந்து கொள்ள முடிகிறது. தன்னுடைய இலக்கு தமிழ் தேசிய ஆட்சி என்று பேசிய திரு சீமான் அவர்கள் வெற்றி என்ற இலக்கு நோக்கி பயணிக்காமல் தனி மனித தாக்குதலில் ஈடுபடுவது என்பது அவரை சராசரி அரசியல்வாதியாக பார்க்க தோன்றுகிறது. அதுவும் இன்னும் எந்த தேர்தலிலும் பங்கு பெறாத, எந்தவித அதிகாரத்திலும் இல்லாத திரு விஜய் அவர்களின் கட்சியை விமர்சனம் செய்வதை பார்க்கும்போது சீமான் அவர்களுக்கு திமுக கொடுத்த வேலையை செய்கிறார் என்றே நினைக்க தோன்றுகிறது. எந்த ஒரு அரசியல் கட்சியும் தேர்தலில் வெற்றி பெறத்தான் போராடுவார்கள். ஆனால் சீமான் அவர்கள் வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி என்று பயிற்சி மட்டுமே எடுத்து வருகிறார். தேர்தல் அரசியல் தெரியாமல் அவரை பின் தொடரும் தொடர்ந்தார்களின் வாழ்க்கையோடு விளையாடுகிறார் என்றும் நாம் பார்க்க வேண்டும். நன்றி உறவுகளே, மீண்டும் வேறு ஒரு காணொளியில் சந்திப்போம்.